வணக்கம் மக்களே, மூவன்பட்டிலேருந்து srinivasan மக்களே. இப்போது வந்து தம்பி வந்து அருமை தம்பி கருப்போட வந்து மாடு மேய்க்க வந்திருக்கிறேன். இப்போ மாடு மேய்ஞ்சிக்கு இருக்குது. இங்கே பாருங்கள் மக்களே, சுற்றி பாருங்கள், மாடெலாம் மேயுது. அந்த நிறையா பேஞ்சிக்கிற மழை பேஞ்சிருக்குது. கொஞ்சம் இதமான மழை தான், அதனால் புல் கிடக்குது மக்களே. பாருங்கள், நம்ம தம்பியோடு வந்திருக்கேன். இவர் கவரோடு வந்திருக்காரு. இவர் வந்து விளையாட்டு மாடு வச்சுருக்காரு. அந்த விளையாட்டு மாடை பாருங்கள் மக்களே, நல்லா சிறப்பாக பாருங்கள் மக்களே. இந்த மாடு தான் அவருடைய மாடு. நானும் அவர் மேய்க்க வந்திருக்கிறேன். ஆமாம், அருமை தம்பியோட கருப்போடு வந்திருக்கிறேன். பாருங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. விளையாட்டு மாடை பிடிக்க போகிறாரு மக்களே, பாருங்கள் அவர். ஆமாம், நம்ம அன்பு தம்பி தான். ஆமாம், கருப்பு மக்களே. பாருங்கள், மாட்டை வந்து எப்படி பிடிச்சிருக்காரு. சின்ன வயதாக இருந்தாலும் மாடு வந்து அருமையாக பிடிப்பார் இவர். வந்து மாடு வந்து ஒரு செல்லமாக வளர்த்துருக்காரு இந்த மாட்டை. பாருங்கள் மக்களே. ஆமாம், விளையாட்டு மாடு மக்களே. பாருங்கள், ஜல்லிக்கட்டு காளை விளையாட்டு மாடு மக்களே. சரி மக்களே, பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் மக்களே. வணக்கம் மக்களே.